சசிகலா ஆதரவுடன் பாஜக குடியரசுத் தலைவர் வேட்பாளருக்கு ஆதரவு அளிக்கப்பட்டுள்ளதாக கூறி தம்பிதுரை வரலாற்று பிழையை ஏற்படுத்துவதாக அதிமுக அம்மா அணி எம்பி கோ.அரி குற்றம் சாட்டியுள்ளார். அரக்கோணத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், முதல்வர் பழனிசாமி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து குடியரசுத் தலைவர் தேர்தலில் பாஜக வேட்பாளருக்கு ஆதரவு அளித்துள்ளதாக தெரிவித்தார். ஆனால் சசிகலாவின் குடும்பத்தை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்பதே அதிமுகவின் ஒருமித்த கருத்து எனவும் அரி கூறினார். முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் கருத்தே அதிமுகவின் கருத்து என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நீங்கள் யாரை வேண்டுமானாலும் நீக்கி விடலாமா? இது போன்ற செயல்கள், இது போன்ற பதிவுகள் கண்டிப்பாக வருங்காலங்களிலே இருக்கக்கூடாது. ஒதுக்கிக் கொள்ளுங்கள். இந்த இயக்கத்தை விட்டு ஒதுங்கி விட்டு வேடிக்கை பாருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் கண்டிப்பாக ஒன்று சேருவார்கள். கண்டிப்பாக ஒன்று சேருவது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னது போல 100 ஆண்டு காலம் அல்ல, பல நூறு ஆண்டு காலம் இந்த இயக்கம் பீடு நடை போடும். இந்த இயக்கம் ஆட்சி கட்டிலே இருக்கும். எந்த கொம்பனும் இந்த இயக்கத்தை ஆட்டவோ அசைத்தோ பார்த்து விட முடியாது. எனவே டிடிவி தினகரன் அவர்களை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நலனுக்காகவும் இந்த ஆட்சியின் நலனுக்காகவும் உங்கள் குடும்பமும் ஒதுக்கிக் கொள்ளட்டும். புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆசையோடு இந்த இயக்கம் இன்றைக்கு மாண்புமிகு அண்ணன் தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒதுங்கிக் கொண்டு வேடிக்கை பாருங்கள், உங்கள் சொந்த வேலையை பாருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டுவிடுங்கள்.